சில பேரை இழுத்துக்கொண்டு அவர்களை வைத்து எங்களை என்னை கௌரவு தலைவர் ஜி கே மணியை சட்டமன்ற உறுப்பினர் கொர்டா அருள் மற்றும் சில பேரை அதற்கு வச்சு வந்துருங்க நேரம் போகிறது எங்க நான் சொன்னேன்னு இந்த பட்டியல் ஆண் இயற்கை மணி அரோடைய உணவா இந்த ஊழல் சவுண்ட ஊழல்களில் அவ்வளோ கேவலமாக அவ்வளோ அசிங்கமாக அவ்வளோ தரக்குறைவாக வெளியில் சொல்லவே முடியாது இந்த வார்த்தைகளை என்னெல்லாம் கண்டுபிடிச்சாலும் ஒத்து இல்லை என்ன நாட்டில்தான் வந்தது தெரியல அந்த மாதிரியான எல்லாம் போட்டு தமது ஊழர்கள திட்டக்கு ஆத்தரா ஒருத்தன் ராமசாமி பேர் ஒரு ஆத்திர இருந்தால் நேரம் ராமசாமி வீட்டுக்கு போய் நீ இப்படிப்பட்ட ஆளு என்று நேராக திட்ட வருவோம் அது அந்த அவனுக்கு அவனுக்கும் நான் சமூக ஊடகங்களில் அது போடும்போது பார்க்குறவங்களுக்கு அவ்வளோவா அது ஒரு பார் இப்படி ஒரு கும்பலா இப்படி ஒரு பதிவா இப்படி ஒரு எழுத்த எழுத்தா இப்படி ஒரு நாகரிகமா இது போன்ற ஒரு கலாச்சாரத்தை இப்பொழுது உருவாக்கி வருகிறார்கள் உருவாகிட்டாங்க ஆக நான் எல்லாம் கேட்டுக்கொள்வது பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களையும் மற்ற கட்சியில் இருக்கிற அன்பர்களையும் நான் கேட்டுக்கொள்வது இது போன்ற எல்லாம் தயவு செய்து செய்துகர்கள் பார்க்காதீர்கள் பார்க்கும் வழியாக அல்லது கேட்கும்படியாக அதை இருக்க தாரி துப்புற பார்த்தா இருக்கும் அந்த செயலை நீங்கள் செய்ய மாட்டீர்கள் செய்ய உங்களுக்கு மனம் வராது மனசுக்குள்ளே நிறுத்திக் கொள்வீர்கள் ஆக இப்பொழுதும் சொல்லுகிறேன் எல்லாம் விட்டு விடுத்து அரசியல் நடத்தணும்னா பத்து பேரை வச்சு நான் ஒரு கும்பலை வச்சு நடத்தணும் நடத்தி ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரை உபயோகப்படுத்தக்கூடாது ஏன் பெயர் உங்கள் மூலமாக மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது ஆர் அன்புமணி ஆறுனா ராமதாஸ் அப்பன் பேரு அதோட சரி அதை மட்டும் போட்டு போட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரையும் அவருடைய புனிதமான அந்த மொழியையும் எப்பொழுதும் உபயோகப்படுத்துவதற்கு உபயோகப்படுத்தக்கூடாது அதை பல முறை சொல்லியிருக்கேன் இன்னைக்கு உங்க மூலமாக இருக்கிற மூலமாக இன்றைக்கே சொல்றது

சொல்றன் ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய கொடி உனக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்னோடும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று பகிரங்கமாக நான் சொல்லிவிட்டேன் அதனால தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்று எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மறைந்த விரும்பினார்கள் அடிக்கடி என்னுடைய நண்பர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்